Hi guys, நாங்க தான் உங்கள் அமர் சுனிதா.
hi guys, நாங்க தான் உங்கள் அமர் சுனிதா. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, துகிலனை ஸ்கூல் சேர்த்தாச்சு. இன்னைக்கு மண்டே ஸ்கூல் ஓபன். அதனால துகிலனை ஸ்கூல்ல விடுறதுக்காக போறோம்.
போறோம். எந்த ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருக்கோம், அவன் இன்னைக்கு எப்படி போனான் அந்த ஸ்கூலுக்கு அப்படின்னு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பன்ருட்டில இப்பதான் ஓபன் ஆயிருக்கு first modern hitech play school. Don't miss this. Welcome to Froebel Play School by Radhika Matriculation School in collaboration with Credo. இந்த மாதிரி சைல்ட் சென்ட்ரிக் அட்வான்ஸ் கரிக்குலம் பன்ருட்டில வேற யாருக்கும் கிடைக்கலங்க. ஃப்ரோபல் தான் முதல் school. Scientifically designed materials, comprehensive assessments, A C class rooms. இது ஆர்டினரி ஸ்கூல் இல்லைங்க, இது நெக்ஸ்ட் ஜெனரேஷன் லேர்னிங் ஸ்கூல். உங்க குட்டீஸ்க்கான சேஃப்டிக்கு நாங்க சொல்றோங்க, இங்க தான் ஃபுல் கேரண்டி. என்டையர் கேம்பஸ்ல twenty four bar seven C C T V camera monitoring இருக்கு. So every moment closely monitor பண்ணுவோம். Clean and purified drinking water available all the time. ஏன்னா ஹெல்த் தானே ஃபர்ஸ்ட். கிளாஸ் ரூம், பிளே ஏரியான்னு எல்லா இடத்துலயும் சைல்ட் சேஃப் மெட்டீரியல்ஸ் தான் டிசைன் பண்ணிருக்கோம். சோ உங்க குட்டீஸ் சேஃபா ப்ளே பண்ணவும் செய்யலாம், லேர்ன் பண்ணவும் செய்யலாம். நீங்க வரி பண்ணவே வேண்டாம். ஏன்னா ஃப்ரோபல்ல safety is always first priority. Already நிறைய பேரண்ட்ஸ் சீட் பிளாக் பண்ணிட்டாங்க. நீங்க லேட் பண்ணீங்கன்னா மிஸ் ஆயிரும். பன்ருட்டில மட்டும் இல்லைங்க, இந்த டிஸ்ட்ரிக்ட்லயே ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஹைடெக் எக்ஸ்பீரியன்ஸ் கொண்ட ஒரே play school. Pre school, nursery, junior K G, senior கேஜிக்குள்ள admissions ஃபாஸ்டா ஃபில் ஆயிட்டு இருக்கு. சீட்ஸ் ரொம்ப லிமிட்டடா தாங்க இருக்கு. உடனே கால் பண்ணுங்க nine double four three two one six eight three five. Admissions fill ஆகிறதுக்குள்ள book பண்ணிக்கோங்க. உங்க குட்டீஸ நெக்ஸ்ட் ஜெனுக்கு அட்வான்ஸா லெவல் அப் பண்ணுங்க.
Thank you சொல்லு. Say thank you.
வாங்கப்பா வீட்டுக்கு போகலாம். ஐயோ, உங்களோட ஃபஸ்ட் டே ஸ்கூலில் அனுபவம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? பிடிச்சிதா? ஸ்கூல் பிடிச்சிருக்கா?
இங்க பார்த்து சொல்லு, அப்பாவை பார்த்து.
ஸ்கூல் பிடிச்சிருக்கா அடி தங்கம்? ஜாலியாக இருக்கா? என்ன நல்லா இருக்கீங்க? ஆ, ஏபிசிடி இருக்கீங்களா?
ஏபிசி
சூப்பர் சூப்பர், நல்லா படிக்கணும் ஓகேவா? இதுதான் உன்னோட ஸ்கூல். ஓகே, வீட்டுக்கு போகலாமா? வீட்டுக்கு போகலாமா? வீட்டுக்கு போகலாமா? இங்கே இருக்கீங்களா? வீட்டுக்கு போகலாமா? சரி வாங்க.
என்ன சொல்லி கொடுத்தாங்க?
என்ன என்ன துகிலன் சொல்லி கொடுத்தாங்க?
என்ன ரைம்ஸ் சொல்லி கொடுத்தாங்க?
ஓகே, ஃபர்ஸ்ட் அன்னைக்கு எவ்வளோ தூரம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் டைம் அன்னைக்கு எப்படி சொல்றது, ரைம்ஸ் ஃபுல்லாக அவங்க பாட தெரியலனா கூட இந்த ரைம்ஸ் தான் சொல்லி கொடுத்தாங்கன்றத கரெக்டாக சொல்கிறான். இதுவே போதும், ஓரளவுக்கு அப்சர்வ் பண்ணிக்கிறான்னு நினைக்கிறேன் சொல்லி கொடுக்குறது.
ஆமாம், okay,
We ஸ்கூலுக்கெலாம் போயிட்டு ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம்.
நம்புகிறோம்.
அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.
பாய் பாய்.
பாய் பாய்.